எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான இந்த வார்த்தையை தினமும் நீங்கள் காலையில் எழுந்ததும் ஒரு ஆறு முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் அது அனைத்துமே நீங்கி உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா விதமான சந்தோஷங்களையும் கண்டிப்பாக கொடுத்து அருள் புரிவார். சரிங்க, அதற்கு முன்னாடி ஒரு சின்ன பதிவு பார்க்கலாம். நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ் மற்றும் கந்தர் கவசங்கள் இந்த மூணு புக்ஸுமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உடனே கேளுங்க. அதோட நம்மக்கிட்ட திருப்புகழ் புத்தகத்தில் வந்து உங்களுக்கு பொருளோட ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களுக்கு மேலே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த புத்தகம் மட்டும் உங்களுக்கு ஆறு பார்ட் வால்யூமாக உங்களுக்கு வரும். நம்மக்கிட்ட குறைந்த விலையிலேயே அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இந்த புத்தகத்தில் உங்களுக்கு பொருளோட சேர்ந்து பாடலும் ப்ளஸ் பொருளும் சேர்ந்தே உங்களுக்கு வந்துடும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் காலையில் எழுந்ததும் இந்த ஒரே ஒரு எளிமையான வார்த்தையை ஆறு முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும், கஷ்டங்களாக இருந்தாலும், சோதனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அது அனைத்தும் படிப்படியாக குறைந்து உங்களுடைய கர்ம பாவ வினைகளும் நிச்சயமாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதாவது கர்ம பாவ வினைகள் படிப்படியாக குறைந்தாலே நம்ம வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றமும் சந்தோஷமும் நிச்சயமாக நமக்கு ஏற்படும். அது எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு இல்லைன்னா மாலை நேரத்துல நீங்க விளக்கேற்றும் போதும் நீங்க சொல்லலாம். நேரம் இருக்கும் பட்சத்தில் நீங்க நூத்தி எட்டு முறை கூட தாராளமா சொல்லலாம். முருகப்பெருமானுடைய ஓம் சரவண பவ இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை நீங்க தினமுமே சொல்லிவாங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் பிரச்சனைகளையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். உங்களுடைய வேண்டுதலையும் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால முழு நம்பிக்கையோடு நீங்க சொல்லி பாருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதா இருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடு நான் அப்போ சொன்ன புக்ஸில் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி கேளுங்க. Thank you all.